பூண்டு ஒரு சின்ன துண்டு தான், ஆனா மனித வரலாறே நம்பிய மருந்து. இந்த உலகத்துல மருந்தா உணவா இல்ல ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற ஒரு அதிசயம் என்னன்னா அது பூண்டு தான். நம்ம சமையலறையில சாதாரணமாக நினைக்கிற அந்த பூண்டு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே மனித உயிரை காப்பாற்றிய ஒரு அற்புதமான உணவு. பழங்காலத்து எகிப்தில் பிரமிட் கட்டிய தொழிலாளர்களுக்கு பூண்டு தான் மருந்து. உடல் வலிமையாக, நோய் வராம இருக்க, சோர்வு வராத இருக்க பூண்டு தினமும் கொடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் கிரீக்ஸ் ஒலிம்பிக் வீரர்களுக்கும் சீன பாரம்பரிய மருத்துவர்கள் எல்லாரும் நம்பிய ஒரே விஷயம் பூண்டு. கார்லிக்னு ஏன் சொல்றாங்க? இது லாட்டின் வார்த்தை அலியம் சாட்டிவம். அலியம்னா கூர்மையான வாசனை, சாட்டிவம்னா மனிதனால் பயிரிடப்பட்டது. அப்பொழுது பூண்டுன்னு தமிழ்ல ஏன் சொல்றேன்னா பூ மாதிரியான அமைப்பு, அதனோட தனி சுவை மற்றும் வாசனை, அதனால்தான் பூண்டு. இன்னைக்கு இந்தியா பூண்டு உற்பத்தியில உலக அளவில முக்கிய நாடு. மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத், உத்தரப்பிரதேசம், தமிழ்நாடு இந்த எல்லா மாநிலங்களிலும் பூண்டு பெரிய அளவில் பயிரிடப்பட்டு வருகிறது. இந்தியாவுக்கு பூண்டு வந்தது இன்னும் பழமையானது. இந்துஸ் வேலை காலத்திலே, அதாவது பிசி மூவாயிரத்தி முந்நூறு டு ஆயிரத்தி முந்நூறு காலத்திலே இந்த பூண்டு பயன்படுத்தப்பட்டு இருக்கிறது. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா போன்ற தென்னிந்திய மாநிலங்களிலும் பூண்டு ஒரு சமையல் பொருள் மட்டுமில்லாமல் ஒரு மருந்தாகவும் இருந்து வருகிறது. சித்த மருத்துவத்தில் கூட ரத்தத்தை சுத்தம் செய்யும் கிழங்கு என்று பூண்டை குறிப்பிட்டிருக்காங்க. இப்ப இதுல முக்கியமான விஷயம் மருத்துவ குணம். பூண்டில இருக்கும் ஒரு முக்கிய பொருள் அலிசின். பூண்டை நசுக்கும் போதுதான் இந்த அலிசின் உருவாகிறது. இதுதான் பூண்டின் உயிர். இதனால என்ன நடக்கும்னா ரத்த அழுத்தம், கெட்ட கொழுப்பு குறைய செய்து இதயம் பாதுகாக்கப்படும். பாக்டீரியா, வைரஸ் வளர்ச்சி தடுக்கப்படும். இது ஒரு நல்ல நேச்சுரல் ஆன்டிபயோட்டிக். ரத்தம் கட்டியாகாம இருக்கவும் ரத்த ஓட்டம் சீராக இருக்கவும் உதவி செய்கிறது. டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்கும் இன்சுலின் சென்சிட்டிவ் இம்ப்ரூவ் ஆகவும் உதவி செய்கிறது. மேலும் சில ஆய்வுகளில் colon cancer, stomach cancer risk குறைவதற்கான சிக்னல் கூட கண்டறியப்பட்டுள்ளன. ஆனா அதிகமாகவும் எடுத்துக்க கூடாது. பூண்டு அதிகமா எடுத்துக்கிட்டா வயிற்று எரிச்சல், வாயு தொல்லை, ரத்தம் சீக்கிரம் உறையாத நிலை கூட வரலாம். ஒரு ஆச்சரியமான பதிவு என்னன்னா, பூண்டு நசுக்கி பத்து நிமிஷம் அப்படியே வச்சா அலிசின் அளவு அதிகரிக்கும். அதுக்கப்புறம் பயன்படுத்தும் போது பயன்களும் அதிகமாக கிடைக்கும். செகண்ட் வேர்ல்ட் வார் காலத்தில் கூட பூண்டு பேஸ்ட பூண்டு மேல ஆன்டிசெப்டிக் லோஷன் மாதிரி தடவிட்டு வந்திருக்காங்க. டேப்லெட்டா கிடைக்கிற கார்லிக் ரா கார்லிக் மாதிரி எல்லா பெனிஃபிட்டும் கிடைக்காது. சுருக்கமா சொன்னா ஹை பிபி உள்ளவர்கள், டயபெட்டிஸ் ஆரம்ப நிலையில உள்ளவர்கள், அடிக்கடி இன்ஃபெக்ஷன் வருவர்கள், ஹார்ட் டிசீஸ் ரிஸ்க் உள்ள மிடில் ஏஜ் மக்கள், இவங்களுக்கு எல்லாம் பூண்டு ஒரு நல்ல சப்போர்ட்.
ஆனா ஒன்று மட்டும் நினைவில் வச்சுக்கோங்க, நேச்சுரல் அப்படின்னு சொன்னாலே அது எப்போதும் சேஃப்னு அர்த்தம் கிடையாது. சரியான அளவு, சரியான நபருக்கு, அப்பொழுதுதான் பூண்டும் ஒரு பிளஸிங். இது டாக்டர் அக்யூட். சயின்ஸை சிம்பிளா சொல்லுவேன், மெடிசனை ப்ராக்டிக்கலா சொல்லுவேன்.